Congress MLA EVKS Elangovan சமீபத்தில் துரதிருஷ்டவசமாக மரணம் அடைந்ததால் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு மீண்டும் இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. இதேபோல் கடந்த ஆண்டும் ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்போது இளங்கோவன் திமுக கூட்டணி சார்பாக காங்கிரசிலிருந்து போட்டியிட்டார். திமுக இவருக்கு இறங்கி வேலை பார்த்து வெற்றி பெற வைத்தது. அப்போது தேர்தலில் வெற்றி பெற பிரச்சாரங்களில் பல்வேறு ஜனநாயக விரோத யுக்திகளை திமுக கையாண்டது. அது தமிழகம் முழுவதும் பெரிதும் விமர்சிக்கப்பட்டு வந்தது. இப்படி இருக்க மீண்டும் ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல் வந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாஜக களம் இறங்க அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிமுக வழக்கம் போல் இடைத்தேர்தலில் மோசடிகள் அரங்கேறும், நியாயமற்றதாக இருக்காது என சொல்லி விக்கிரவாண்டி போல் ஈரோடு கிழக்கையும் புறக்கணிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நேரடியாக பாஜக வெர்சஸ் திமுக என்று களம் மாறும். இந்த சூழலில் காங்கிரசே போட்டியிடட்டும் என்று mkstalin மற்றும் அம்மாவட்டத்தின் அமைச்சர் முத்துசாமியும் முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் congress சார்பாக மாவட்ட congress தலைவர் சஞ்சய் சம்பத், துணைத் தலைவர் ராஜேஷ் ராஜப்பா, தெற்கு மாவட்ட தலைவர் மக்கள் ராஜன் உள்ளிட்டோருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதிலும் மக்கள் ராஜனுக்கு வாய்ப்பு வழங்க congress மேலிடமும் தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை உறுதி செய்யும் வகையில் சமீபத்தில் அந்த மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மு.க. ஸ்டாலினை நேரடியாக புத்தகம் கொடுத்து வரவேற்கும் வாய்ப்பு மக்கள் ராஜனுக்கு வழங்கப்பட்டது. அதனால் அவரே congress சார்பாக போட்டியிடுவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கும் நிலையில் congress திமுக கூட்டணிக்கு உடைச்சலை நிகழ்த்துவது போல் உதயநிதி வேலை பார்த்திருக்கிறார். இல்லை இல்லை, கொங்கு பகுதியில் பாஜக வலுவடைந்திருக்கிறது, அதனால் இதுவே நாம் பாஜகவுடன் போட்டி போட சரியான தருணம், அதனால் நாம் இந்த தொகுதியில் களமிறங்க வேண்டும் என உதயநிதி கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே முடிவைத்தான் செந்தில் பாலாஜியும் கூறுவார் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் திமுக தனது முடிவிலிருந்து பின்வாங்கி தாமே போட்டியிட முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் திமுக போட்டியிடும் பட்சத்தில் மாவட்ட துணை செயலர் செந்தில்குமார், முன்னாள் எம்எல்ஏ சந்திரகுமார், நெசவாளர் அணி செயலாளர் சச்சிதானந்தம் உள்ளிட்டோரது பெயர்கள் அடிபடுகிறது. இது குறித்து இறுதி முடிவு செய்ய திமுகவின் செயற்குழு கூடியிருக்கிறது. இதில் கலந்து பேசி இறுதியில் உதயநிதி சொன்னதையே அறிவாலய உயர்மட்ட குழு முடிவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உதயநிதியின் பேச்சை கேட்டு காங்கிரசுக்கு சீட்டு மறுக்கப்பட்டால் கூட்டணி தர்மத்தை மீறும் செயலாக பார்க்கப்படுகிறது. இது congress திமுக கூட்டணிக்கு இடையே மிகப்பெரிய விரிசலை நிகழ்த்த அதிக வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.